அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கலை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்று பார்ப்போம். நம்முடைய சனாதன தர்மத்தில் மாதங்கள் என்றால் பதினைந்து நாட்களாக பிரிக்கின்றனர். மாதங்களை இரண்டாக பிரித்து சுக்லபக்ஷம், கிருஷ்ணபக்ஷம், அதாவது பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரை வரும் ஒரு பதினைந்து நாட்கள், அமாவாசையிலிருந்து மீண்டும் பௌர்ணமி வரை வரும் பதினைந்து நாட்கள். இதை இரண்டு பட்சமாக, ஒரு மாதத்தை இரண்டு பட்சமாக வைத்திருக்கிறோம். அதே போல்தான் நாம் நம்முடைய ஒரு ஆண்டு என்பதையும் இரண்டாக பிரித்திருக்கிறோம். உத்தராயணம், தட்சிணாய காலம் என்று இரண்டு காலங்களாக நாம் பிரித்திருக்கிறோம். அதில் உத்தராயண காலம் என்றால் சூரியனானது கிழக்கில் தோன்றும், வடகிழக்காக தோன்றும். சந் அதே தட்சிணாயனம் என்றால் தென்கிழக்காக தோன்றும். இந்த திசை மாறி அது தோன்றுவதே ஒரு ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இது மாறும். இப்பொழுது அதனாலேயே நாம் இந்த தை மாதத்தில் சூரிய பகவானானவர் உத்தராயணமாக, அதாவது வடகிழக்காக தோன்றுகிறார். அதுவே நமக்கு நாளை முதல் தை மாதம் முதல் அந்த ஆரம்பம் ஆகின்றன. இந்த ஆறு மாத காலங்கள் வடகிழக்கிலே தோன்றும், உதயமாகும் கதிரவன். அந்த ஆறு மாதங்களுக்கு பிறகு ஆடி மாதத்திலிருந்து தட்சிணாயனம், அதாவது தென்கிழக்காக உதயமாகிறது நம்முடைய கதிரவன். இதை குறிக்கும் வகையில் உத்தராயணம், தட்சிணாயனம் என்று வருடத்தை இரண்டாக ஆறு மாதம் ஆறு மாதங்களாக பிரித்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் நமக்கு தெரியும் அல்லவா, தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது ஒரு வருடம் என்று. இப்பொழுது நம்முடைய ஒரு வருடம் அவர்களுக்கு ஒரு நாளாக இருக்கும் பொழுது அதில் இரவு நேரங்கள் தட்சிணாயனமாகவும் பகல் நேரங்கள் அதுவுக்கு உத்தர தேவர்களுக்கு உத்தராயணமாகவும் வருகிறது. ஸோ நாளை முதல் தை மாதத்திலிருந்து உத்தராயணத்தில் தேவர்களுக்கு அது பகல் பொழுதாக விடிந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய சனாதன சாஸ்திரத்தில் பனிரெண்டு ராசிகள் இருக்கின்றன அல்லவா? இந்த சூரிய பகவானானவர் ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். அதுபோல் தை மாதத்தில் அவர் மகர ராசிக்கு வருகிறார். அதனால்தான் பல இடங்களில் நம் இந்தியாவில் பல இடங்களில் மகர சங்கராந்தி என்றும் கொண்டாடுகின்றனர். இன்னும் பல வகையான பெயர்களில் இந்த திருநாள் கொண்டாடப்படுகின்றது. எல்லாமே நாளை அல்லது அதன் மறுநாள் ஆகவே கொண்டாடப்படுகின்றன.
இது நம்முடைய சனாதனத்தின் சிறப்பு. நம் நாட்டில் எல்லா மாநிலங்களிலும் இது கொண்டாடப்படுகின்றன. வெவ்வேறு பெயர்களாலும் வெவ்வேறு முறைகளாலும் கொண்டாடப்படுகின்றன. ஆனாலும் இது கதிரவனுக்கு, நம் சூரிய பகவானுக்கு உரிய நாள். சூரிய பகவான் மகர ராசிக்கு செல்லும் நாள். தேவர்களுக்கு விடிந்து பகல் பொழுது ஆரம்பிக்கின்ற நாள். அதனாலேயே நாமும் அந்த நாளை சிறப்பாக கொண்டாடுகின்றோம். அன்று நாம் சூரிய பகவானை வணங்கி அவரிடம் வேண்டிக் கொண்டால் நமக்கு நாம் வேண்டுவன அனைத்தும் நடக்கும் என்ற ஐதீகமும் உண்டு. பொதுவாக ஆதித்ய ஹிருதயம் தினமுமே காலையில் சூரிய பகவான் உதிக்கும் பொழுது கூறினால் மிகவும் நல்லது. தினமும் கூற கூற முடியவில்லை என்றாலும் நாளை தி பொங்கல் திருநாளில் நாம் ஆதித்ய பகவானை பொங்கல் படைக்கும் பொழுது இந்த ஆதித்ய ஹிருதயத்தை படித்து வணங்கினோமே ஆனால் நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். சூரிய பகவான் பிரகாசமாக எப்படி ஒளிவிட்டு உதயமாகிறாரோ அதுபோல் நம் வாழ்க்கையும் பிரகாசிக்கட்டும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.